சொல்லுங்க. நீங்க கேட்கும் போது நாங்க போட்டணும், நீங்க உங்க இஷ்டத்துக்கு ராஜினாமா பண்ணிட்டீங்கன்னா அப்ப மக்களாகிய நாங்க எதுக்கு இருக்கோம்? இதை யாருன்னா கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. காரணம் ஜிங்குச்சா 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 அந்த ஜால்ராக்கு மட்டும்தான் அங்க மதிப்பு. நீங்க அப்ப என்ன பண்ணுவீங்க? கூல் சுரேஷை திட்டுவீங்க இல்லையா? உண்மையா பேசினாக்க கூல் சுரேஷை திட்டுவீங்க, மனசு வலிக்குதுங்க. அந்த தொகுதி மக்கள் சாருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க, ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. இனிமேல் தயவு செய்து அடுத்து யாராவது ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால்
பிடிஆர் கூட இணையலாம்னு ஒரு எண்ணம் இருக்குன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா பரவின்னு இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து?
யார் யாரு?
பிடிஆர்.
இல்ல, அதாவது முரண்பாடான கருத்து இருக்குங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் ஓட்டு போட்ட மக்கள் கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல. அது யாராக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் ஐயா mk stalin ஐயா அவர்களாக இருந்தாலும் சரி, பாரத பிரதமர் மோடி ஐயாவாக இருந்தாலும் சரி.
ஏன் டிவி கேல இணையத்துக்கு மட்டும் நீ இவ்வளவு எதிர்ப்புன்றீங்க? ஏன் டிவி கேல இணையத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளவு எதிர்ப்பு? ஏன் டிவி கேல எதிர்ப்பு மட்டும் ஏன் இவ்வளவு எதிர்ப்பு?
ஏன் நான் இப்பவும் சொல்றேங்க, நான் டிவி கேட்க எதிர்ப்புலாம் இல்ல, நான் vijay சாரோட ரசிகன் தான்.
60 வருட நம்பிக்கை ஆனந்த் பனியன்ஸ் அண்ட் பிரீஃப்ஸ்.